அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்கிற காலத்தில் செய்யப்படுகிற செயல்களால் தான் ஒரு மனிதன் பேசப்படுவான் என்பதை நாம் அறிவோம். ஆனால் சாக்ரடீஸினுடைய வாழ்க்கை பெரிய அளவுக்கு பேசப்படுவதற்கு காரணம் அவருடைய மரண தண்டனை உறுதி செய்யப்பட்ட செய்த செய்ததற்கு பிறகு நடந்த பல்வேறு நிகழ்வுகள் தான். மரணத்தை பற்றி எந்த நிலையிலும் அவர் கலங்கியதில்லை. இன்னும் சொல்ல போனால் மரணம் மனிதனுடைய மகத்தான ஒரு இயற்கையின் கொடை என்று சொல்லுகிறார். நீதிமன்றத்தில் அவர் பேசிய உரை, அதற்கு பிறகு அவருக்கு வழங்கப்பட்ட தண்டனை, தண்டனை காலத்தில் அவர் தன்னுடைய தோழர்களுக்கும் சீடர்களுக்கும் ஆற்றிய உரை, சிறையிலே அவர் தந்திருக்கக்கூடிய ஒரு சில உரையாடல் குறிப்புகள், இதுதான் இன்றைக்கும் சாக்ரடீஸை பேச வைக்கிற நிகழ்வுகளாக இருக்கின்றன. ஒரு முறை சிறையிலிருந்து தப்பிப்பதற்கான எல்லா வேலைகளையும் கிரிட்டோ என்கிற அவருடைய சீடன் செய்கிறான். தப்பித்து விடலாம் என்று சொல்லுகிறான். உங்களுக்கான எல்லா வேலைகளையும் செய்துவிட்டேன், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், காவலர்களுக்கெல்லாம் கையூட்டு கொடுத்து சரி செய்யப்பட்டு விட்டது என்று சொல்லுகிறான். ஆனால் அதற்கு சாக்ரடிஸ் ஒத்துக்கொள்ளவில்லை. சாக்ரடிஸ் சொல்லுகிறார், என்னை போன்ற அறிவாளிகள் எந்த நாட்டுக்கு போனாலும் நான் இதை விட மோசமாகத்தான் நடத்தப்படுவார்கள். தண்டனை என்பதெல்லாம் அறிவாளிகளுக்கு தரப்படுகிற விருதுக்கு சமமானது. எனவே தப்பிப்பதிலே அல்லது தெரியாமல் இங்கிருந்து வெளியிலே போய்விடுவதிலே எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன் நீங்கள் என்னை அப்படி இங்கிருந்து விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று கருதுகிறீர்கள்? அரசு என்று வருகிற போது அதற்கு கீழே இருக்கிற சட்டத்துக்கு அனைவரும் உட்பட்டவர்களாக முதலிலே நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் என்னுடைய வாழ்வில் கடைபிடிக்கவும் விரும்புகிறேன் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, மரணம் என்பது ஒரு அற்புதமான தருணம். இன்னும் சொல்ல போனால் பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட நிலையில்தான் நம்முடைய குறுகிய வாழ்வு என்பது சிக்கி தவிக்கிறது. அதிலே நம்மால் முடிந்த சிந்தனைகளை முன்வைக்கிறோம், அவ்வளவுதான். எனவே பிறப்பை போல இறப்பையும் கொண்டாட கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். மரணத்தையும் கற்றுக் கொடுத்தவர் அவர்தான், மரணத்திலும் கற்றுக் கொடுத்தவர் அவர்தான். மரண நிலையிலும் அவர் ஒன்றை கற்றுக்கொள்கிறார். பக்கத்திலே எங்கிருந்தோ ஒரு இசை பாடல் கேட்கிறது. இவர் சிறையிலே இருக்கிறார். அந்த இசையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பி அவரை வர சொல்லி அவரிடம் இசை கற்றுக்கொள்ள விரும்புகிறார். எல்லோரும் கேட்கிறார்கள், உங்களுடைய நாட்கள் எண்ணப்படுகின்றன, இன்னும் எவ்வளவு நாள் இருக்க போகிறீர்கள் என்று தெரியவில்லை, எதற்கு நீங்கள் இந்த இசையை கற்றுக்கொள்ள விரும்புகிறீர்கள் என்று கேட்டபோது அவர் சொன்னார், அதற்காக நான் வந்து எதையும் கற்றுக்கொள்ளாமல் இறந்து போக வேண்டுமா? சாகிற போது கூட சாக்ரடிஸ் எதையோ ஒன்றை கற்றுக்கொண்டிருந்தான் என்பதை இந்த உலகம் அறியட்டுமே என்று சொன்னார். எனவே எந்த நிலையிலும் தன்னுடைய தன்மையை இழக்காமல் மரண தருவாயிலும் கூட சிந்தித்துக் கொண்டே இருந்தவர்.
ஏதென்ஸ் நகரத்திலே டெல்பி ஆரக்கிள் என்ற ஒரு ஒரு குறி சொல்லுகிற மரபும் ஒரு கோவிலிலே இருந்தது. அங்கே போய் குறி கேட்கிற போது அந்த டெல்பி ஆரக்கிள் கடவுள் சொன்னது, இந்த ஏதென்ஸ் நகரத்திலே மிகப்பெரிய அறிவாளி யார் என்று கேட்டபோது சாக்ரடிஸ் தான் என்று சொன்னது. உடனே இதை வந்து சிறையில் இருக்கிற சாக்ரடிஸிடம் கேட்கிறார்கள், டெல்பி கடவுளே உங்களைத்தான் மிகப்பெரிய அறிவாளி என்று சொல்லுகிறது, நீங்கள் என்ன கருதுகிறீர்கள் என்று கேட்டபோது அவர் சொன்னார், எனக்கு எதுவும் தெரியாது, ஆனால் எனக்கு எதுவும் தெரியாது என்பது எனக்கு தெரியும். இதுதான் மற்றவர்களுக்கும் எனக்கும் இருக்கிற வேறுபாடு. நான் ஒன்றும் மிகப்பெரிய அறிவாளி அல்ல என்று சொன்னார். மாணவர்களுக்கு மரணத்தையும் கற்றுக் கொடுத்தவர். எப்படி சாக வேண்டும் என்பதை கூட சொல்லிக் கொடுத்த ஒரு ஆசான் உண்டென்றால் அது உலகத்திலேயே சாக்ரடிஸ் தான். மாணவர்கள் எல்லாம் அழுகிறார்கள் சுற்றி நின்று, இன்னும் ஒரு சில நாட்களில் சாகப் போகிறார், ஐயோ நம்முடைய குருநாதருக்கு இப்படி வந்துவிட்டதே என்று கலங்குகிறார்கள். இவர் சொல்கிறார், எதற்காக அழுகிறீர்கள், ஏன் அழ வேண்டும், மரணத்தையும் கொண்டாட கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அதிலே ஒரு மாணவன் கேட்டான், நீங்கள் இறந்த பிறகு உங்களுடைய உடலை என்ன செய்வது என்று கேட்கிறான். இவர் சொல்லுகிறார், நான் இறந்த பிறகு என்னுடைய உடலை எது வேண்டுமானாலும் செய்யுங்கள், ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இறந்ததற்கு பிறகு அது வெறும் உடல்தானே தவிர அது சாக்ரடிஸ் அல்ல, அது நான் அல்ல. எனவே நான் என்று அதை வைத்துக்கொண்டு கொண்டாடாதீர்கள். இதிலிருந்து சாக்ரடிஸ் சொல்ல வருகிற செய்தி, ஒருவன் இறந்ததற்கு பிறகு அவனுடைய உருவத்தில் எதுவுமே இல்லை, சிலை வைப்பதால் மட்டும் அது தீர்ந்து விடுமா என்ன? ஒரு உருவம் இறந்ததற்கு பிறகு அதனை கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை என்கிற கருத்தை அவர் முன்வைக்கிறார். மரணம் ஒரு மனிதனை எப்படி கொல்லுகிறது, ஒரு மரணம் எப்படி இந்த உடலுக்குள்ளே பாய்கிறது என்பதை அவர் ஒவ்வொரு வினாடியும் ரசித்து அதை மாணவர்களுக்கு சொல்லுகிறார். அவர் விஷமருந்தி சாக வேண்டும் என்பது தண்டனை. அந்த விஷத்தினுடைய பேர் Hamlock என்பது. அந்த விஷத்தை பற்றி விசாரிக்கிறார். அந்த Hamlock என்றால் என்ன, அது எப்படி தயாரிக்கப்படுகிறது? உடனே எல்லாம் சொல்லுகிறார்கள், இது ஒரு மூலிகையிலிருந்து எடுக்கப்படுகிறது. இதை எப்படி அருந்த வேண்டும், இதை குடித்ததும் நீங்கள் நடக்க வேண்டும். நடந்து கொண்டே இருக்கிற போது உங்கள் கைகால்கள் மரத்து போகும். அப்போது நீங்கள் வந்து படுத்து விட வேண்டும். படுத்த பிறகு நாங்கள் உங்கள் கைகால்களை பிடித்து விடுவோம். உங்களுடைய மரணம், உங்களுடைய உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உடலில் இருந்து பிரியும்.
எனவே நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இப்படித்தான் இந்த மருந்தை அருந்த வேண்டும் என்று மருந்து கொடுக்கிறவன் சொல்லுகிறான். மருந்து கொடுக்கிறவனே அழுகிறான். ஆகா, இவ்வளவு பெரிய அறிவாளிக்கு நான் மருந்து கொடுத்து கொல்லப் போகிறேனே, இப்படி ஒரு நிலைக்கு ஆளாகி விட்டேனே என்று அவனே கருதி அழுகிறான். மாணவர்கள் எல்லாம் உங்களுடைய செய்தி என்ன என்று கேட்கிற போது அவர் சொன்ன கடைசி வாசகம், நாலேஜ் is virtue, அறிவுதான் அறம். It can be taught, இதை சொல்லிக் கொடுத்து புரிந்து கொள்ள முடியும். அறிவு என்பது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு தருகிற அறம். அறிவை பிறரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். கேள்வி கேள், பதிலை தேடு, அறிவை விரிவு செய். இதுதான் அவரினுடைய வாசகமாக இருந்திருக்கிறது. சாக்ரட்டிஸினுடைய அந்த சிந்தனை மரபு இருக்குல்ல, அது கொஞ்சம் வித்தியாசமானது. எல்லாவற்றையும் விவாதத்துக்கு கொண்டு வருவது. சாக்ரடிஸ் மெத்தட் ஆஃப் ஆர்குமெண்ட்ஸ்னே ஒரு பகுதி உண்டு. விவாதங்களை எல்லாம் கேள்விப்படுத்துவது. எதெல்லாம் எதிர்கேள்வியாக வைக்கப்படுகிறதோ, எதிர்வாதங்களாக வைக்கப்படுகிறதோ அதையெல்லாம் கேள்விகளாக்கி சிந்திப்பது. அதிலே ஒரு கூட்டுறவு தன்மை நிறைந்த ஒரு முடிவை கொண்டு வருவது. உரையாடல் வழியாக ஒரு வரவிலக்கணத்தை கொண்டு வருவது. ஒருவன் வருகிறான், எங்கே போகிறாய் என்கிறார். நான் திருமணத்துக்காக என் பெண் பார்க்க போகிறேன் என்கிறார். இவர் உடனே திருப்பி கேட்கிறார், பெண் எப்படி இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாய்? அழகாக இருக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் என்கிறான். அழகு என்றால் என்ன என்று கேட்கிறார். அழகு என்றால் என்ன? சிகப்பாய் இருப்பது, நல்ல கூந்தல் அழகோடு இருப்பது, அவனுக்கு தெரிந்ததையெல்லாம் சொல்லுகிறான். அப்படி என்றால் அவர் கேட்கிறார், இப்படி ஒரு ராட்சசி இருக்கிறாள், நீ திருமணம் செய்து கொள்வாயா என்கிறார். ஐயோ, அவளை எப்படி திருமணம் செய்து கொள்ள முடியும்? அப்படி என்றால் அழகு என்பது அன்பு காட்டுவதில் இருக்கிறது, அன்புதான் அழகு என்று ஒரு முழுமைப்படுத்துகிறார். கேள்விகளை கேட்டு ஒரு மனிதனை சிந்திக்க தூண்டி அதன் மூலம் எதிர்கேள்விகள் வருமேயானால் அதனையும் எதிர்கொண்டு ஒரு கருத்தை முழுமைப்படுத்துவதுதான் சாக்ரட்டிஸினுடைய சிந்தனை மரபு, சிந்தனை கோட்பாடு. அவரினுடைய பல்வேறு சிந்தனை கருத்துக்களையும் கோட்பாடுகளையும் பார்க்கிற போது ஆச்சரியமாக இருக்கிறது. கண்களால் பார்ப்பவன் குருடன் என்று சொல்லுகிறார். அப்ப எப்படி பார்க்க வேண்டும், எது கொண்டு பார்க்க வேண்டும்? ஒரு பொருளினுடைய வள்ளுவர் சொல்லுவார் இல்லையா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினோ அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. கண்ணால் பார்ப்பவன் குருடன் என்று சொல்லுகிறார். இந்த இந்த உலகம் ஒருபோதும் கோழைகளுக்கு சாதகமாக இருக்காது. அறிவாளிகள் பக்கம்தான் இந்த உலகம் என்றைக்கும் நிற்கும். முட்டாளாக இருந்தாலும் கூட அவன் அறிவாளியாக அறிவாளியோடு சேர்ந்து நிற்க வேண்டும் என்றுதான் கருதுவான். எனவே இந்த உலகம் அறிவாளிகளை மையப்படுத்தித்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். இன்னொன்று சொல்லுகிறார், உலக பார்வை பார்க்கிற போது எல்லா போர்களும் செல்வத்தை சுரண்டுவதற்காகவே நடத்தப்படுகின்றன. உலகத்தில் நடத்தப்படுகிற எல்லா யுத்தங்களுக்கும் மூல காரணம் எதுவென்றால் தான் என்கிற அதிகாரம் மட்டுமல்ல, அந்த அதிகார ஆசையை உருவாக்குகிற ஆஸ்திகள், சொத்துகள், அந்த நாட்டினுடைய செல்வ வளத்தை எப்படியாவது எண்ணெய் கிணறுகளை பிடுங்கிவிட வேண்டும், எப்படியாவது அவருடைய எல்லை பகுதிகளை பிடுங்கிவிட வேண்டும் என்கிற அந்த தன்மைக்கு அடிப்படையாக இருப்பது செல்வ சுரண்டல் தான் என்று சொல்லுகிறார். ஒவ்வொரு நிலையிலும் உன்னையே நீ அறிவாய், உனக்குள் ஒரு ஆற்றல் இருக்கிறது, அதை கேள்வி கேள், அதிலிருந்து சிந்தி, அதிலிருந்து முடிவை எட்டு என்று சொல்லுகிறார். அறிவே அறம் என்று பேசுகிறார். இதுவெல்லாம் சாக்ரடிஸினுடைய சிந்தனை உதிரிகள் மட்டுமல்ல, சிந்திக்க தூண்டுகிற காரணிகளும் கூட. யாரெல்லாம் ஏன், எதற்கு, எப்படி என்று கேள்வி கேட்கிறார்களோ அவர்களெல்லாம் சாக்ரடிஸினுடைய மரபு வந்தவர்கள். எல்லாவற்றையும் கேள்விக்கு உட்படுத்துங்கள், எல்லாவற்றையும் கேள்வி கேளுங்கள், அதிலே ஒரு நல்ல முடிவு உங்களுக்காக காத்திருக்கும். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.